அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போ SIR வந்து தீவிரமாக நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வீடு வீடாக BLO அதிகாரிகள் இந்த எனுமரேஷன் ஃபார்மை வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கணக்கீட்டு படிவத்தை எப்படி வந்து பூர்த்தி செய்கிறது அப்படிங்கிறத சுருக்கமாக இந்த காணொலியில் நாம் வந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ இஸ்மாயில் என்று சொல்லக்கூடியவருடைய படிவத்தை நாம் வந்து பூர்த்தி செய்யலான்னு இருக்கோம். யார் வாக்காளராக இருக்கிறாரோ அவருடைய முழு விவரங்கள் அடங்கிய படிவத்தை தான் நம்மள்ட்ட தராங்க. இதில் வந்து நம்முடைய பேர் வந்து இருக்கும். இப்போ இஸ்மாயில்ன்றவருடைய பேர் வந்து இங்கே என்ன செஞ்சிரும்னா பதிவு செய்யப்பட்டு வந்துடும். பிறகு அவருடைய தொகுதி, அவருடைய வார்டு என்ன, அந்த முழு விவரங்களும் இதில் வந்துடும். QR கோடு அச்சிடப்பட்டிருக்கும். அவருடைய பழைய வாக்காளர் அட்டையில் இருக்கக்கூடிய புகைப்படம் இங்கே வந்துடும். இந்த இடம் மட்டும் காலியாக இருக்கும். இதில் புதிய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நாம் இந்த இடத்துல வந்து ஒட்டிக்கணும், நம்மளுடைய ஃபோட்டோவை ஒட்டணும். இப்போ பிறந்த தேதி இதில் நாம் எழுதணும். இதில் பாருங்க, 6ஆம் தேதி 5வது மாதம் 1980. இப்போ இன்கேஸ் வந்து அவங்க 12ஆம் தேதி பிறந்திருந்தாங்கன்னா 0க்கு பதிலாக 1 போட்டுட்டு 2 போடணும். 10ஆம் மாதம்னா 0க்கு பதிலாக 1 போட்டுட்டு 0 போடணும். அப்படி டபுள் டிஜிட்டா இல்லை சிங்கிள் டிஜிட்டா தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் 0 போட்டுட்டு தான் போடணும். இதை கொஞ்சம் கூடுதலாக கவனிச்சுக்க வேண்டியது. அடுத்ததாக ஆதார் எண், 16 இலக்க ஆதார் எண், அதை நாம எழுதணும். நம்முடைய ஆதார் எண்ணை இதில் எழுதிடணும். 16 இலக்க ஆதார் எண்ணை எழுதியாச்சு. அப்புறம் 10 இலக்க நம்முடைய மொபைல் நம்பரை இதில் நாம குறிப்பிடணும். அடுத்ததாக தந்தை பெயர், நம்முடைய தந்தை பெயர் என்ன இருக்குங்கிறத பார்க்கணும். இஸ்மாயில் அவருடைய தந்தை பெயர் இந்த இடத்துல இப்ராஹிம். அதை நாம் இங்கே தெளிவாக எழுதணும். இப்ராஹிம் அவர்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் அதை வந்து கேட்டிருக்காங்க. எபிக் நம்பர்னா வாக்காளர் அடையாள அட்டைன்னு அர்த்தம். இருந்துச்சுன்னா நீங்க போடலாம், இல்லைன்னா நீங்க வந்து போட வேண்டியதில்லை. இவருடைய எபிக் நம்பர் இதான் அவருடைய எபிக் நம்பர் நம்ம வந்து போட்டாச்சு. தாயாருடைய பெயர் அதை குறிப்பிட்டாச்சு. ஹாஜிரா. தாயாருடைய எபிக் நம்பர் இல்லை, தெரியல. வாக்காளர் அடையாள அட்டை எண் என்ன அப்படிங்கிறது தெரியல. அடையாள அட்டை இருக்கும் பல பேருக்கு, அட்டையோட எண் அதில் இல்லாமல் கூட இருக்கலாம். அப்படி இருந்தாக்கா நீங்கள் அது கோடு போட்டுருங்க. வாழ்க்கை துணைவரின் பெயர் அப்படின்னா இப்போ ஆணாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவி பேரை போடணும். பெண்ணாக இருக்கிறாங்க, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணக்கூடியவங்க பெண்ணாக இருக்கிறாங்கன்னா கணவருடைய பெயரை போடணும். அல்லது கல்யாணமே ஆகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கோடு போட்டுடலாம், துணைவர் இருக்க மாட்டாங்கல்ல. இப்போ வாழ்க்கை துணைவர் இஸ்மாயில் அவருடைய மனைவி பேர் வந்து ஆயிஷா, அதை நாம் இங்கே எழுதிக்கிறோம். ஆயிஷா அவர்களுடைய எபிக் நம்பர் இருந்துச்சுன்னா எபிக் நம்பர் அங்கே வந்து நம்ம குறிப்பிடலாம். இது போட்டாச்சு. மேலே உள்ள காலம் வந்து நம்ம பூர்த்தி பண்ணிட்டோம். இந்த இடத்த நம்ம பூர்த்தி செய்யறது ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து இருக்கிறோம். 2002 2005 நாம நம்முடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த காலத்தை நம்ம பூர்த்தி செய்யலாம். 2002 2005 நம்முடைய பெயர் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்முடைய ஜமாத்துடைய சார்பாக விளக்கமான வீடியோக்கள் நம்ம வந்து போட்டிருக்கோம். எப்படி இணையதளம் வழியாக எப்படி சர்ச் பண்றது, சர்ச் பண்ணி அந்த பட்டியல நம்முடைய பெயர், நம்முடைய வார்டு எண்ணு, நம்முடைய வரிசை எண்ணெல்லாம் எப்படி நம்ம அறிந்து கொள்வதற்கான வீடியோ இருக்கு. நீங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நம்முடைய பேர் வந்து 2002 2005 பட்டியலில் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நம்முடைய தந்தையுடைய பெயர் அல்லது தாயாருடைய பெயர் அல்லது மனைவியுடைய பெயர் அந்த பட்டியலில் இருக்குது அப்படின்னு சொன்னா, அல்லது வேறு ஒரு உறவுகளுடைய பெயருடைய விவரம் வந்து பட்டியலில் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்க இந்த காலத்தை வந்து பூர்த்தி பண்ணலாம். ரெண்டுமே இருக்குதுன்னு சொன்னா ரெண்டுத்தையுமே பூர்த்தி பண்ணலாம். இப்ப நம்ம முதலாவதாக இங்க வந்து பார்க்கிறோம், இவர் இஸ்மாயில் அவர்களுடைய பட்டியல் வந்து 2002 2005 வாக்காளர் பட்டியலில் வந்து இருக்குது. அதனால அவர் நம்ம வந்து பூர்த்தி செய்யறோம். வாக்காளர் பெயர் இஸ்மாயில், எபிக் நம்பர் என்னங்கிறத நீங்க வந்து சர்ச் பண்ணி எடுக்கணும் பட்டியலில். அப்படி சர்ச் பண்ணி எடுத்ததுல இவருக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இவருடைய எபிக் நம்பரை போட்டாச்சு. இதுல இவருடைய உறவினர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா, மனைவி இல்ல, அத்தா பேரு அம்மா பேரு மட்டும்தான் இருக்குது பட்டியல்ல அப்படின்னாக்கா உறவினர் பெயரை இங்க நம்ம குறிப்பிடலாம். இப்ராஹிம். உறவு முறை, இஸ்மாயிலுக்கு இப்ராஹிம் என்ன உறவு முறை? தந்தை. அது தந்தைங்கிறத நாம குறிப்பிடலாம். மாவட்டம் தென் சென்னை.
மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி மயிலாப்பூர். சட்டமன்ற தொகுதி கீழே கேட்டிருக்காங்க, மயிலாப்பூர்னே போட்டுக்குங்க. பாகம் எண் அதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த பட்டியலுக்குள்ளே இருக்கும், அதை பார்த்து எழுதிக்குங்க. 96, வரிசை எண் 1122. இந்த காலத்தை நம்ம முடிச்சிட்டோம். இப்போ இஸ்மாயிலுடைய பெயர் வந்து 2002 2005 வாக்காளர் பட்டியலில் இல்லை, ஆனால் அவங்க அத்தாவுடைய பேர் தான் இருக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம என்ன செய்யலாம்? அதை நம்ம முன்னாடி சூஸ் பண்ணிக்கணும், யாருடைய பேரை நம்ம எழுத போறோங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ இப்ராஹிம் அவருடைய பெயர் தான் இருக்குதுன்னு சொன்னா இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்கன்னா, முந்தைய பத்தியில் கடைசி SIR-இல் பெயர் கொடுக்கப்பட்டுள்ள உறவினரின் விவரங்கள். இப்ப இப்ராஹிமுடைய பெயர் வந்து இருக்குது, அப்ப நம்ம இங்க இப்ராஹிம் போட்டுக்கலாம். இப்ராஹிமுடைய எபிக் நம்பர் என்ன ஆல்ரெடி நமக்கு தெரியும், மேல இருக்கு பாருங்க. உறவினரின் பெயர். இப்ப யார் உறவினராக இருக்காங்கன்னா இஸ்மாயில் வந்து உறவினராக வந்து இருக்கிறார். உறவினருடைய பெயரை இங்க போடுறோம், இஸ்மாயில். இப்ராஹிம்க்கு இஸ்மாயில் என்ன உறவுல வராரு அப்படின்னா மகன் முறை வருது. அதே மாதிரிதான் சேம் மாவட்டம் தென் சென்னை, மாநிலம் தமிழ்நாடு. நீங்க எந்தெந்த ஏரியால இருக்கீங்கன்றதை கணிச்சு எழுதிக்க வேண்டியதுதான். சட்டமன்ற தொகுதி மயிலாப்பூர். சட்டமன்ற தொகுதி வந்து மயிலாப்பூர். பகுதி எண் 96, வரிசை எண். இந்த இப்ராஹிம் அவங்களுடைய வரிசை என்னங்கிறத கரெக்டாக பார்க்கணும். 1121. இங்கே 22 இருக்குன்னா அவருடைய வரிசை எண் வந்து 21 இருந்ததுனால நம்ம 21 வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஃபார்ம் வந்து ரெண்டு ஃபார்ம் தருவாங்க. ரெண்டு ஃபார்மையும் நம்ம ஃபில்அப் பண்ணணும். ஒரு ஃபார்மை வந்து நாம வச்சுக்கணும், இன்னொரு ஃபார்மை வந்து பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துடணும். இங்கே நம்ம சைன் பண்ண வேண்டிய இடம் இருக்கு. ஒவ்வொரு ஃபார்ம்லையும் பிஎல்ஓ ஆஃபீஸருடைய கான்டாக்ட் நம்பர் அவங்களுக்கு போட்டு தான் கொடுக்குறாங்க.
உங்களுக்கு கூடுதலாக ஏதாவது விவரங்கள் தேவை, சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா பிஎல்ஓ ஆபீசரை நீங்க நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளலாம். இதுதான் இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றதுக்கான சுருக்கமான முறைகள். கூடுதல் சந்தேகங்கள் இருந்தால் நீங்க ஜமாத்தை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அரசியல் கட்சிகள் சார்பாக பூத் லெவல் அட்மின் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள தொடர்பு கொள்ளலாம். ஃபார்மை வாங்கினா உடனே அன்னைக்கே ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த பதட்டமும் இல்லை. உங்களுக்கு வந்து அடுத்த மாதம் டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் முழுமையாக அவகாசம் இருக்குது. அதனால வாங்கி ஒரு 2-3 நாள் நீங்க ஒரு காப்பி ஜெராக்ஸ் கூட எடுத்து அந்த ஜெராக்ஸ்ல எழுதி பாருங்க, கரெக்டா இருக்கான்றதை பார்த்து செக் பண்ணி உங்களுக்கு தரவுகள் எல்லாம் கிளியரா இருக்குன்னு ஆனதுக்கு பின்னாடி அதுல நீங்க முழு படிவத்துல, ஒரிஜினல் படிவத்துல நீங்க அதுக்கப்புறம் நீங்க அனைத்தையுமே பொறுமையா எழுதி நீங்க சமர்ப்பிச்சீங்கன்னு சொன்னா இதுல எந்த விதமான சிரமமும் உங்களுக்கு இல்லைங்கிறத இந்த தருணத்துல நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இதுல நீங்க சமர்ப்பிச்சதுக்கு பின்னாடி வரைவு வாக்காளர் பட்டியல உங்களுடைய பேர் வந்துருச்சுன்னா ஓகே, வரல அப்படின்னு சொன்னா தேர்தல் ஆணையத்திலிருந்து கூடுதல் ஆவணங்களை உங்களிடத்துல கேட்பாங்க. உதாரணத்துக்கு இப்ப உங்க பேரும் இல்ல, அத்தாமாவுடைய பேரும் இல்ல, எந்த விபரமும் நீங்க இங்க குறிப்பிடல இல்லைன்னு சொல்லி நீங்க போட்டுட்டீங்கன்னு சொன்னா 11 ஆவணங்களிலே ஏதேனும் ஒன்றை உங்கள்கிட்ட கேட்பாங்க. உங்களுடைய டிசி, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்டு, இது போன்ற 11 ஆவணங்களுடைய பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்குல்ல, அதுல ஏதேனும் ஒன்றை உங்களிடத்துல கேட்பாங்க. அதை நீங்க முன்கூட்டியே இதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது ஆவணம் தேவையில்லை. ஆனால் தேர்தல் ஆணையம் பிறகு உங்களுக்கு கேட்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றதுனால அதை நீங்க முன்கூட்டியே தயார் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.